வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய் கேன்சருக்கான சிம்டம்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள போகிறோம். ஏன் இந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகளை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரியான அறிகுறிகள் முதல்ல நமக்கு தென்படும் போதே கேன்சர் மென்மேலும் பரவாமல் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணி நம்மளால் தப்பிக்க முடியும். உலகளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருக்கிறது புற்றுநோய் தான். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பத்து மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் கேன்சர் காரணமாக இறந்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக மார்பகம், நுரையீரல், பெருங்குடல், விந்துப்பை இந்த மாதிரி நிறைய உடல் உறுப்பு பாகங்களை பெரும்பாலான நபர்களுக்கு வந்து தாக்கக்கூடிய புற்றுநோய் வகைகள்லாம் அதிகமாகவே இருந்திருக்கு, பரவி இருக்கு. அதன் மூலமாக இறந்தும் இருக்காங்க. புற்றுநோய் சிகிச்சைகளில் முக்கிய தடையாக நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு நோய் ஏற்படுதுன்னா அது வந்து கேன்சர் தானா அப்படின்றது நம்மளால் தெரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு புற்றுநோயினுடைய சிம்டம்ஸ் வந்து இருக்கும். ஆனால் ஒரு சில பார்த்தீங்கன்னா அறிகுறிகள் பொதுவாகவே நமக்கு தென்படும். அந்த அறிகுறிகளை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து நம்ம விடுபட்டுடலாம். இப்போ புற்றுநோய் செல்கள் இருக்கிறது தாமதமாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா சிகிச்சைகளையும் தாமதம் ஏற்பட்டு அப்புறம் சிகிச்சைக்கு அப்பாற்பட்ட வளர்ச்சியை புற்றுநோய் செல்கள் அடைந்து விடுவதால் அது நமக்கு மிக மிக மோசமான ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அப்போ பொதுவாக தென்படக்கூடிய அறிகுறிகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் சோர்வு ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்குது. சோர்வு அப்படின்றது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கூடிய பெரும்பாலான நபர்களால் அனுபவிக்கக்கூடிய ஒரு பொதுவான அறிகுறியாகும். புற்றுநோயானது ஒரு நபரை மிகவும் வலுவிழக்க செய்து ஆற்றலை உறிந்துவிடும். இந்த சோர்வானது நாளுக்கு நாள் அதிகரிக்கும். இதனால ஒரு நபர் வந்து படுக்கையிலிருந்து எழுவதற்கு கூட சிரமப்படலாம். சாப்பிடுவதற்கு, கழிப்பறைக்கு நடந்து செல்வதற்கு, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் டிவி ரிமோட்டை வந்து யூஸ் பண்ணுறது கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. கம்ப்ளீட்டாக நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறீங்க. ஓய்வு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு உதவி புரிந்தாலுமே இந்த சோர்வை வந்து முழுவதுமாக போக்குவது அப்படின்றது கடினமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா பல மல் மருத்துவ சிகிச்சைகள் நீங்கள் செய்து மருந்துகளை எடுத்துக்கொண்டுமே இந்த சோர்வு உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா கன்ஃபார்ம் இது வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சோர்வு மென்மேலும் அதிகப்படுத்தப்படும் பொழுது கடுமையான உடல் வலியை ஏற்படுத்தும். குமட்டல், வாந்தி அல்லது ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மனச்சோர்வு போன்றவற்றை கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருக்கணும். இந்த அறிகுறிகள் தென்படும் போது இது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறி தானா அப்படின்னு ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது. உடல் எடை குறைதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய உடல் எடையானது குறைவது புற்றுநோய்க்கான முதல் அறிகுறியாக பார்க்கப்படுது. துரதிருஷ்டவசமாக பலர் வந்து இதை வந்து அலட்சியமாக ஒரு அலட்சியமான விஷயமாக க தவிர்த்துருவாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒர்க் பண்ணாததால தான் உடல் எடை வந்து நம்ம குறைஞ்சிட்டே போகுதுன்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் நம்ம அதிகமாக வேலை பார்க்குறதால தான் உடல் எடை வந்து குறையுது, பரவாயில்ல குறையட்டும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஸோ எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையுமே நீங்கள் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுது இயல்பாகவே உங்களுடைய உடல் எடையானது குறையுது அப்படின்னா கன்ஃபார்ம் அது வந்து ஒரு தீவிரமான நோய்களுக்கான அறிகுறியாக தான் இருக்கும். கட்டாயமாக நீங்கள் வந்து ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் இருக்கும்போது உடல் எடை குறைவது ஒரு எதிர்ச்சியான செயல் கிடையாது. அதனால் நீங்கள் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு ஆரோக்கியம்.
உடலில் தடிப்புகள் தோன்றுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. லூகேமியா என்ற இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு சருமம் சார்ந்த பல பிரச்சனைகள் ஏற்படும். அதில் உடல் முழுவதுமாகவே தடிப்புகள் காணப்படும். சருமத்திற்கு தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சிறு சிறு இரத்த நாளங்கள் உடைவதால் இந்த தடிப்புகள் வந்து உண்டாகும். இரத்த செல்களினுடைய அமைப்பில் சமநிலை இல்லாத காரணத்தினால சருமத்தில் ஏராளமான மாற்றங்கள் தோன்ற துவங்கும். ஆகவே இது போன்ற அறிகுறிகளையுமே ஒருவர் வந்து லேசாக எண்ணிவிடக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து போயிட்டு சந்திக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கண்களில் வலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. கண்களில் வலி ஏற்படுதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கண்களை யாரோ குத்தி விட்டுவது போன்ற கடுமையான வலி தோன்றுவது கண்களில் புற்றுநோய் செல்கள் வளர்வதற்கான ஒரு முக்கியமான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. ஸோ இந்த அறிகுறிகளை பெரும்பாலான நபர்கள் வந்து தவிர்த்துருவாங்க. மற்ற கண்கள் சார்ந்த பிரச்சனையாக இருக்குது, அந்த பார்வை மங்குறது, விழிப்படலம் வந்து சேதமடைவது, மாலைக்கண் நோய் ஏற்படுவது, அப்புறம் நம்ம ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதெல்லாம் கண்ணு கூசுது, குத்துவது போன்ற வலி ஏற்படுதுன்னு நினச்சிக்குவாங்க. கண்களில் வந்து குத்துவது போன்ற வலி ஏற்படுவதிலும் மற்ற பாதிப்பும் ஒன்று கிடையாது. அப்போது அந்த மாதிரி யாரோ குத்தி விட்டது போன்ற கடுமையான வலி இருக்குன்னா கேன்சர் செல்கள் வந்து உங்களுக்கு வளர்வதற்கான சிம்டம்ஸ் இருக்குது. ஸோ கன்ஃபார்ம் நீங்கள் வந்து ஒரு மருத்துவ பரிசோதனை, தீவிர பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அடிக்கடி தலைவலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து தலைவலி லேசாக இருக்கும். அப்படி ஆரம்பத்தில் லேசாக இருந்திருக்கக்கூடிய தலைவலி படிப்படியாக அதிகரித்து கொண்டு தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. எவ்வளோ விதமான ரெஸ்ட் எடுத்தாலும் மாத்திரை மருந்துகளை எடுத்துக்கிட்டாலும் மருத்துவ பரிசோதனை செய்தாலுமே இன்னமும் அது உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா புற்றுநோய் காரணமாக கூட உங்களுக்கு அந்த மாதிரி தலைவலி அடிக்கடி ஏற்படுவது இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான தலைவலி வந்து இருக்கும். ஆகவே வழக்கத்திற்கு மாறாக தலைவலி அனுபவிக்கக்கூடிய நபர்கள்லாம் ஆரம்ப கட்டத்திலேயே மருத்துவர் அணுகணும். ஏன்னா இது தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையை குறிக்கும். ஏனெனில் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரைன் டியூமர் அந்த மாதிரி உங்களுக்கு மூளை சார்ந்த புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கு அறிகுறியாக இது வந்து தென்படும். அதனால் அடிக்கடி தலைவலி வருதுன்னா இந்த கொஞ்சம் எதிர்ச்சியாக அந்த அலட்சியமாக நீங்கள் இருக்கக்கூடாது. வலியுடன் கூடிய மாதவிடாய் பெண்களுக்கு ஏற்படும் பொழுது அதை வந்து நம்ம கொஞ்சம் தீவிர பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். வழக்கமாகவே மாதவிடாய் அப்படின்றது சந்தேகத்திற்கு இடமிடாமல் வலி மிகுந்த ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக அதிகப்படியான ரத்தப்போக்கு ஏற்படுவது, அதன் மூலமாக தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வலியை வந்து நீங்கள் அனுபவிச்சீங்கன்னா கட்டாயமாக ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து பார்ப்பது நல்லது. ஏன் அப்படின்னா இது வந்து எண்டோமெட்ரியல் கேன்சருக்கான அந்த கருப்பை புற்றுநோய்க்கான ஒரு அறிகுறியாக கூட உங்களுக்கு வந்து இருக்கக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து எதுலையுமே நம்ம கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மார்பகத்தில் மாற்றங்கள் ஏற்படுவது வந்து பார்த்தோம்னா அந்த கேன்சர் சிம்டம்ஸ்க்கு வந்து ஒரு மார்பக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆண்களை காட்டிலும் பெண்கள் வந்து பார்த்தோம்னா அந்த மார்பக புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மார்பக புற்றுநோய் வளர்ச்சியை ஆரம்பத்திலேயே கண்டறிவதற்கு அப்பப்போ பெண்கள் தங்களுடைய அந்த மார்பகத்தை வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ள பார்க்க வேண்டும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதாவது சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த அந்த சுய பரிசோதனையில் கண்டுபிடிப்பாங்க. அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி தென்படும் பொழுது உடனே நீங்கள் வந்து ஒரு அந்த மருத்துவ பரிசோதனைக்கு அப்பாற்பட்டு மறுபடியும் நீங்கள் தீவிர சிகிச்சை செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உடலில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுது அப்படின்னா அது வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். பெரும்பாலான மக்கள் வந்து இதை வந்து கவனிக்க மாட்டாங்க. இது வந்து மற்ற ஏதாவது உடல் வந்து வெப்பம் ஏற்படுவதா வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுது, சூட்டு கொப்பளம், சூட்டு கட்டி அப்படின்னு நினச்சிக்குவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு வந்து நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் வந்து மருத்துவர் அணுகணும். தீவிர பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. சாதாரணமாக விட்டுறக்கூடாது. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது அப்படின்றதும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், தொடர்ந்து இருமல் அப்படி இருக்கிறதுன்றது வந்து எப்படி கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்கும், அது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். அது உண்மைதான். இப்போ மார்பில் வந்து சளி அதிகமாக இருப்பதால் கூட தொடர்ந்து இருமல் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு மூன்று வாரங்கள் ஆரம்பித்து நான்கு வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்களுக்கான அறிகுறியாக இருக்குன்றதை முதல்ல நீங்கள் மனசில் பதிய வைங்க. ஏன்னா நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டும் எந்த விதமான ரெஸ்ட்டு எல்லாம் எல்லா ரெஸ்ட்டுமே எடுத்ததுக்கு அப்புறமும் கூட உங்களுக்கு அந்த கடுமையான இருமல் சரியாகலை அப்படின்னா அது வந்து தொடர்ந்து இருமல் ஏற்படுவது, சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுவது, சுவாசிக்கிறதுல சிரமம், மூச்சு திணறல் ஏற்படுவது, இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம இருக்க வேண்டியது அவசியம். மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை முதல்ல நீங்கள் புறக்கணிக்க கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுதல் அல்லது அளவு அதிகரிக்கிறது, கலர் சேஞ்ச் ஆகிறது, சைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் மருத்துவர் வந்து அணுகணும். ஒரு தோல் சார்ந்த மருத்துவ நிபுணரையும் நீங்கள் அணுகணும். அவங்க உங்களுக்கு தீவிரமாக ஆலோசனை வழங்குவாங்க. இது வந்து மற்ற தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது கன்ஃபார்மே உங்களுக்கு வந்து அந்த புற்றுநோய்க்கான தோல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக தான் இது இருக்கான்றது குறிப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு முதல்ல இருக்கும்போது நீங்கள் பயப்படக்கூடாது. பயப்படாமல் இது வந்து நீங்கள் ஒரு சாதாரணமான விஷயமா நினைக்காம உடனே மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா தீவிர சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலமாக இருக்க. அதுக்காக தான் இந்த பதிவு வந்து உங்களுக்கு குறிப்பிடுறோம். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.